Good evening friends. இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வின் வின் ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி அஞ்சுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இப்போ லாஸ்ட்டாக ஃபைவ் ஆர் சிக்ஸ் டேஸாக வீடியோ போட முடியலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் வந்து கண்டினியூவாக வீடியோ போடுவேன். போடுறதுக்கான சுச்சுவேஷன்ஸ் இல்லை. நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, பட் இருந்தாலும் சுச்சுவேஷன்ஸ் வந்து போடுறதுக்கான சான்சஸ் இல்லை. அதனால தான் வீடியோ போட முடியலை. இனிமேல் ரெகுலராக வீடியோ அப்படிங்கிறது வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா இங்கே ஒரு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. இப்போ ஃபஸ்ட் நம்பர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா seven two four three four seven. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நேற்றைய ரிசல்ட்டு நாலு ஏழு நாலு நானூற்றி எழுபத்தி நாலு அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா five zero six double nine three. இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி ஃபைவ் ஜீரோ அப்படிங்கிறது இன்னைக்கு பாஸ் ஆகிருக்கு. நைன் ஃபைவ் ஜீரோ அப்படின்னு எடுத்துருக்கலாம். நைன் ஃபைவ் ஜீரோ ஆப்போசிட்டில் பார்த்தோன்னா ஃபைவ் ஜீரோ. ஆப்போசிட்டில் என்ன ரிசல்ட்டு பாஸ் ஆனதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா என்ன நம்பர்ஸ் இருக்கோ கண்டிப்பாக அதில் ரெண்டு நம்பர்ஸ் வந்து பாஸ் ஆகும். இப்போ நானூற்றி எழுபத்தி நாலு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி ஆறு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் ஜீரோ பாஸ் ஆகிருக்கு. இப்போ ஃபைவ் ஜீரோ அப்படிங்கிற ரெண்டு நம்பர் பாஸ் ஆகும் அப்படின்னா ஃபைவ் ஜீரோ அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ அப்படிங்கிறது இங்கே தான் இருக்குது. இப்போ ஜீரோ பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா seven zero seven five zero. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா செவன் ஃபைவ் ஜீரோ அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஒரு நாள் முன்னாடி தான் five seven zero five seven zero அப்படின்னு பாஸ் ஆயிருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா அதே நம்பர் ரிப்பீட் ஆகி செவன் ஃபைவ் ஜீரோ அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. அதனால் இப்போ ரிசல்ட்டு வந்த நம்பர்ஸ்க்கு ஆப்போசிட்டில் பாருங்கள் என்ன நம்பர்ஸ் இருக்கோ அது ஒன் ஆர் டூ டேஸ் வந்து வர்றதுக்கான சான்சஸ் இல்லாமல் இருக்கலாம். மேக்ஸிமம் பார்த்தோம் அப்படின்னா ஆப்போசிட் நம்பரை பேஸ் பண்ணி தான் வரும். இல்லை ஒரு சில நாள் ரிசல்ட்டே ஆப்போசிட்டில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இப்போ நானூற்றி எழுபத்தி நாலு எடுத்திருந்தோம் அப்படின்னா ஐநூற்றி தொண்ணூறு இல்லை தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படின்னு எடுத்துருக்கலாம். இன்றைக்கான ரிசல்ட்டு எழுநூற்றி ஐம்பது. இப்போ ஐம்பது அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அதே மாதிரி இங்கே பார்த்தோன்னா சைபர் முப்பத்தி எட்டு எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. இதில் பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி ஐம்பது அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி நாளைக்கு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும்.
ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் த்ரீ நம்பர்ஸ் வரலாம், இல்லை அப்படின்னா டூ நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா double three eight three nine five இருக்குது. Double three eight three nine five double three, அதாவது டபுள் ஃபோர் வந்துட்டு பாஸ் ஆகிருக்கு. இப்போ ஃபோர் செவன் ஃபோர் அப்படிங்கிறது டபுள் ஃபோர் பாஸ் ஆகிருக்கு. ஒரு நாள் விட்டு செவன் ஃபைவ் ஜீரோ, அடுத்த நாள் வந்து செவன் ஃபைவ் ஜீரோ பாஸ் ஆகிருக்கு. அடுத்து டபுள் ஃபோருக்கு அடுத்து டபுள் த்ரீ வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா டபுள் த்ரீ இருக்குங்க, ட்ரிபிள் த்ரீயே இருக்குது, ட்ரிபிள் த்ரீயே இருக்குது. அதனால் ட்ரிபிள் த்ரீ மேலேருந்து பார்த்தாலும் வரிசையாக ட்ரிபிள் த்ரீ இருக்குது. இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி ட்ரிபிள் த்ரீ இருக்குது. கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி ட்ரிபிள் த்ரீ இருக்குது. ட்ரிபிள்ஸ் வந்துச்சுன்னா ட்ரிபிள் த்ரீ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை டபுள்ஸ் வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டபுள் த்ரீ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். டபுள் த்ரீ முப்பத்தி எட்டு அல்லது முப்பத்தி ஒன்பது, மூணு மூணு வரணும் டபுள்ஸ் வந்தால். இல்லை முப்பத்தி ஒன்பது, இல்லை எட்டு மூணு அஞ்சு ஒன்பது அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்போர்ட் நம்பர்ஸை நான் கொடுத்துருக்கேன். ஆல்போர்ட் நம்பர்ஸ் அப்படின்னா டபுள் த்ரீ முப்பத்தி ஒன்பது அல்லது மாதிரி வந்துச்சு அப்படின்னா தொண்ணூற்றி மூணாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். எண்பத்தி மூணு அல்லது முப்பத்தி எட்டு மாதிரி வந்துச்சு அப்படின்னா அஞ்சு ஒன்பது இல்லை ஒன்பது அஞ்சு, எட்டு அஞ்சு இல்லை அஞ்சு எட்டு. இப்போ அஞ்சு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி ஐம்பது. ஏழோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா நாலு அல்லது ரெண்டு, நாலு அல்லது ரெண்டு. அஞ்சோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது. ஜீரோ ஜீரோவோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு அல்லது ஆறு. இப்போ இதில் ஏழோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு அல்லது நாலு வரணும். நாலுக்கு பதிலாக பவர்ஸை வந்து எட்டு பாஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எட்டை பேஸ் பண்ணி எடுக்கலாம். இல்லை அஞ்சு வந்ததுனால ஒன்பது வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்பதை பேஸ் பண்ணி எடுக்கலாம். ஜீரோ வந்ததுனால அஞ்சு அல்லது ஆறு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அஞ்சு அல்லது ஆறை பேஸ் பண்ணி எடுக்கலாம். இப்போ அஞ்சு வரும் அப்படின்னா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சை பேஸ் பண்ணி ஒன்பது இருக்குது, எட்டு இருக்குது. அஞ்சை பேஸ் பண்ணி ஒன்பது அல்லது எட்டு. மூணை பேஸ் பண்ணி மூணு இருக்குது, எட்டு இருக்குது, ஒன்பது இருக்குது. அவ்வளோதான். மூணை பேஸ் பண்ணி மூணு நம்பர்ஸ் இருக்குது, முப்பத்தி மூணு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது. அஞ்சை பேஸ் பண்ணி ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தொன்பது, ரெண்டு நம்பர். இதை பேஸ் பண்ணி உங்களோட நம்பர்ஸ் வந்து என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்து கெஸ் பண்ணுங்கள்.
இதே சார்ட்டில் தான் இருக்கும். இப்போ ஐம்பது அப்படிங்கிறது எதை பேஸ் பண்ணி இருந்துச்சுன்னா எழுநூற்றி ஐம்பது அப்படிங்கிறது இருந்த மாதிரி இப்போ முப்பத்தி மூணு அப்படின்னா முப்பத்தி மூணுங்கிறது சார்ட்டில் இந்த பிளேஸில் தான் இருக்குது. ட்ரிபிள் த்ரீ இருக்குது. முப்பத்தி மூணை பேஸ் பண்ணி மூணு இருக்குது. முப்பத்தி மூணை பேஸ் பண்ணி நாலு இருக்குது. முப்பத்தி மூணை பேஸ் பண்ணி எட்டு இருக்குது. டேரெக்டாக வந்துச்சுன்னா மூணு மூணு எட்டு இல்லை மூணு மூணு மூணு. இங்கேயும் ட்ரிபிள் த்ரீ. இங்கே பார்த்தோன்னா ஒன்பது, double three nine, double three eight அது மாதிரி வரதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா டபுள் த்ரீ சிக்ஸ் இருக்குது, டபுள் த்ரீ எயிட்டு. இப்போ double three eight, double three six, double three nine, double three four அப்படிங்கிற நம்பர்ஸ் வந்து டபுள் த்ரீயை பேஸ் பண்ணி வந்தால் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா எட்நூற்றி முப்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. எட்டு மூணு மூணு, எட்நூற்றி முப்பத்தி மூணு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா முந்நூற்றி முப்பத்தி எட்டு. இது ரிவர்ஸில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி முப்பத்தி மூணுங்கிறது இருக்குது. இங்கேயும் எட்நூற்றி முப்பத்தி மூணு. அதனால் டபுள் த்ரீ வந்துச்சு அப்படின்னா என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்தது த்ரீ நைன் வந்துச்சு அப்படின்னா த்ரீ நைனை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா த்ரீ நைனை பேஸ் பண்ணி ஃபைவ் இருக்குது, த்ரீ நைன் ஃபைவ் இருக்குது, த்ரீ நைன் த்ரீ இருக்குது, three nine three, three nine eight. இப்போ த்ரீ நைன் வந்துச்சு அப்படின்னா நைனை பேஸ் பண்ணி எயிட் இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் த்ரீ நைனை பேஸ் பண்ணி எயிட் இருக்குது, த்ரீ நைன் த்ரீ எயிட். அதனால் த்ரீ நைன் எயிட் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம், இல்லை த்ரீ நைன் சிக்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அடுத்தது eight three or three eight அப்படின்னா எயிட் த்ரீ பேஸ் பண்ணி ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். Eight three eight double three, eight three base பண்ணி ஒன்று இருக்குது, eight three one, eight three five, eight three nine அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தாலும் எயிட் த்ரீ எயிட் இருக்குது. எயிட் டபுள்ஸ் வந்துச்சு அப்படின்னா எட்நூற்றி முப்பத்தி எட்டு, eight double three, eight three seven, eight three five அப்படிங்கிறது எயிட் த்ரீ பேஸ் பண்ணி எடுத்தோன்னா இங்கே பார்த்தோம்னாலும் எயிட் த்ரீ பேஸ் பண்ணி நைன் இருக்குது, எயிட் டபுள் த்ரீ இருக்குது, எயிட் த்ரீ எயிட் இருக்குது, டபுள்ஸ் எயிட் வந்துச்சுன்னா. அடுத்து five nine eight five, five nine பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் வரும், ஒன்பது வந்ததுனால இல்லை ஜீரோ வந்ததுனால எகைன் அஞ்சு வந்திருக்கு இன்றைக்கி. நாளைக்கும் அஞ்சு வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அஞ்சை பேஸ் பண்ணி அஞ்சு ஒன்பதை எடுக்கலாம். அஞ்சு ஒன்பதுங்கிறது சார்ட்டில் அஞ்சு ஒன்பது மூணு, மூணோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு, அஞ்சு ஒன்பது எட்டு இல்லை அப்படின்னா அஞ்சு ஒன்பது நாலு. இங்கே பார்த்தோம்னா அஞ்சு ஒன்பது ஜீரோ, அஞ்சு ஒன்பது ஒன்பது.
அது மாதிரி அஞ்சு ஒன்பது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி எடுக்கலாம். எட்டு அஞ்சு அல்லது அஞ்சு எட்டு அப்படின்னா இங்கே எட்டு அஞ்சு இருக்குது. எட்டு அஞ்சு நாலு, எட்டு அஞ்சு ஒன்பது, எட்டு அஞ்சு மூணு இல்லை எட்டு மூணு அஞ்சு, எட்டு மூணு ஏழு அப்படிங்கிற நம்பர்ஸ் எடுக்கலாம். எட்டு மூணு பேஸ் பண்ணி இங்கே எட்டு மூணு பேஸ் பண்ணி மூணு ஒன்று அப்படிங்கிற நம்பர்ஸ் எடுக்கலாம். அது மாதிரி ஆல்போர்ட் நம்பர்ஸ் பாருங்கள். ஆல்போர்ட் நம்பர்ஸில் எந்த நம்பர்ஸ் உங்களுக்கு கரெக்டு அப்படின்னு படுதோ அந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி நீங்கள் சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நம்பர்ஸ் வின்னிங் நம்பர்ஸாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக வின்னிங் எடுக்கலாம். சில நம்பர்ஸ் எடுத்துருங்க. சில நம்பர்ஸ்னால் அதாவது டபுள் த்ரீ பேஸ் பண்ணி வந்தால் என்னென்ன நம்பர்ஸ் இருக்குது அப்படின்னா, அடுத்தது ஐம்பத்தொம்போது பேஸ் பண்ணி வந்தால் என்ன நம்பர்ஸ், ஏ போர்டில் எட்டு வந்துச்சு அப்படின்னா ஒரு போர்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த போர்டை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் இருக்குன்னு பார்த்தாலும் கண்டிப்பாக சார்ட்லேருந்து நம்பர்ஸ் இருக்கும். Okay friends, all the best, thank you.